வருக வருகவென வரவேற்பதில், சோழ மண்டலத்தின் சார்பில் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். A B J Group of Companies in Social Service Organisation. நான் கீழே இப்போ உட்கார்ந்திருக்கும் பொழுது மேலே இந்த விளம்பர பா இதை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதில் அவர்கள் கோடிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அவர்கள் ஒரு முன்னெடுப்பாக உணவு, உடை, உறைவிடம், தொழில் இப்படி எல்லா விஷயத்தையும் கோடிட்டு காட்டி இருக்கிறார்கள். அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயரை வைத்து அந்த திட்டங்களை எல்லாம் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள். இந்த அமைப்பை நிறுவி அதனை ஒரு கால் நூற்றாண்டு காலம் சிறப்பாக செயல்படுத்தி இருக்கின்ற அருமை சகோதரர் ஏ பி ஜே சலீம் அவர்களுக்கும் இந்த அமைப்பினுடைய நிர்வாக ஒருங்கிணைப்பாளர் திருமதி லட்சுமி பிரபா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, இங்க இருக்கிற எல்லார்ட்டையும் அவங்க என்னை பத்தி சொன்னாங்க.
லைவ் போடுறீங்களா? லைவ் போடுறீங்களா?
அவர்கள் சொன்னது வந்து அந்த நிறுவனத்தினுடைய அந்த பவுண்டேஷனுடைய கடமை உங்க எல்லாருக்கும் தெரியும். அதே நேரத்துல இன்னைக்கு நம்ம லேட்டா வந்ததுக்கும் காரணம் உங்க எல்லாருக்குமே தெரியும். பொதுவா நான் விருதுகளை எப்பயுமே விரும்புறது கிடையாது. எனக்கு பிறந்தது முதலே வந்துட்டு ஒரு விவரம் தெரிந்த பொழுது எனக்கு ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி. அதுக்கு காரணம் என்னை போற்றி வளர்த்த என்னுடைய தாத்தா பாட்டி. அவங்க பார்த்தா எங்க குடும்பம் இருக்கிற பகுதியில ஒரு பத்து ஏழ்மையான குடும்பங்கள் இருப்பாங்க. சொல்லலாம்னு நினைக்கிற ஒண்ணும் இல்லை, நாங்க ஏழ்மையான குடும்பம் தான், நான் நடுத்தர வர்க்கம். நாங்க ஒரு பத்து வீடு வாடகை கூட்டிருப்போம். அதுல பத்து ஏழ்மையான குடும்பம் கூட இருப்பாங்க. எங்க அம்மாச்சி மாதாந்திரத்துல அந்த வாடகையை கொடுக்கலன்னா கடுமையா பேசுவாங்க. முப்பது ரூபா வாடகை இருக்கும், அதை கொடுக்கலன்னா கடுமையா பேசுவாங்க. ஆனா பதினஞ்சு நாள் அந்த வீட்டுல உள்ள யாரோ ஒரு நபருக்கு ஒரு அஞ்சு வீட்டுக்கு சாப்பாடு போடுவாங்க. இது எங்க அம்மாச்சியோட பழக்கம். அதற்கடுத்து எங்க அம்மா, நாங்க ஏழு எட்டு பேரு. அப்ப பெண்களுக்கே உரிய உதவிக்கு சமையலுக்கு ஆள் வேணும், பிள்ளைய பார்த்துக்க ஆள் வேணுங்கிறப்ப அதே பத்து வீட்டுல குடியிருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு பெண்கள் எங்க வீட்டுல வந்து சமைப்பாங்க. சமைச்சிட்டு அந்த வீடுகளுக்கு உள்ள உணவெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. எங்க அம்மாவுக்கு உதவிக்கு ஆள் கிடைச்சிரும். இப்படிதான் அந்த சேவை பழக்க வழக்கம். வீட்டுல உள்ள சின்ன சின்ன வேலைகளை பார்ப்பாங்க, சமைப்பாங்க, தேவையான உணவை கொஞ்சம் எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த சுதந்திரத்தை எங்க அம்மா கொடுத்திருந்தாங்க.
அதையெல்லாம் பார்த்தே வளர்ந்தோம். ஒரு கட்டத்துல குடும்ப சூழல் கஷ்டப்பட்ட பொழுது கூட அந்த கஷ்டத்தையும் கூட இஷ்டமா ஏத்துக்கிட்டு எங்க அம்மா கொஞ்சம் எல்லோரிடத்திலும் ஒரு அன்பா பழகுறவங்க. ஒரு பழமொழி மட்டும் சொல்லியே எங்களை வளர்த்தாங்க. கஷ்டப்படுற காலத்துல கட்டியா சாப்பிடணும்னு நினைக்க வேணாம், கரைச்சு குடிச்சிட்டு கூட ஒற்றுமையா வாழணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எனக்கு சின்ன வயசுல சொல்லி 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 வளர்த்தவர்கள். எங்க அம்மா தான் முதல் ரோல் மாடல் அந்த சமூக பணிக்கு. அதில் தொடங்கியது எனக்கு விஷயம் புரிய ஆரம்பித்து பொருளாதார சூழலில் படி படிப்பு தடைபெறும் பொழுது நான் தனியார் நிறுவனத்துல வேலைக்கு போறேன். சம்பாதிக்க ஆரம்பித்ததிலிருந்து ஒரு ஐநூறு ரூபா மாத சம்பளத்துல ஒரு ஐம்பது ரூபா சேவை செய்யணும்னு நினைச்ச முதல்ல நான் தொண்ணூத்தி ஒண்ணுல அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அதை நான் என்னவோ அதை செய்துகிட்டே இருக்கேன். என்ன முடியுமோ செய்துகிட்டே இருக்கேன். அந்த சேவையினுடைய முதல் ஆண்டு தொண்ணூத்தி ஒண்ணு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தனை ஆண்டுகள்னு எனக்கு தெரியாது. இங்கே சகோதரர் சொன்னார் சமத்துவம் சகோதரத்துவத்தை எல்லாம். நான் ரெண்டு மூணு நற்பணி இயக்கங்கள் ஆரம்பிச்சேன் ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துல. ஒரு முறை ராஜராஜன் அப்படின்னு இந்த மண் மாமன்னர் பெயரை வச்சு ஆரம்பிச்சேன். அது கொஞ்சம் நல்லா வளர்ந்து வரும்போது அந்த ராஜராஜனுக்கு ஒரு ஜாதிய பெயரை குறிப்பிட்டு அந்த நற்பணி மன்றத்தை காலி பண்ணி விட்டாங்க. என்னடா இப்படி ஆகி போச்சு, அன்னை தெரசா பேர்ல ஒண்ணு ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை தெரசா பேர்ல ஆரம்பிச்சோன்னா அதுக்கு ஒரு சமூகத்து பேரை சொல்லி அதையும் கலைச்சு விட்டாங்க. கொஞ்ச நாள் தான் போணுச்சு. அதன் பிறகு கரந்தை சமூக நல இயக்கம் நம்ம செஞ்சாதான் எல்லாம் கெடுக்கிறாங்க, நாம இனிமே யாரோடையா சேர்ந்து சமூக பணி செய்வோம்னு சொல்லி எங்க கரந்தை சமூக நல இயக்கம்னு என்னுடைய அண்ணனுடைய வயதத்தவர்கள்லாம் சேர்ந்து சமூக பணி ஆரம்பிச்சாங்க. அப்பா இதுலயாவது நம்ம போய் நம்மளை இணைச்சிக்கணும்னு சேவை செய்தோம். அப்புறம் அதுக்கும் ஏதோ காரணம் சொல்லி கலைச்சிட்டாங்க. ஆக எனக்கு தேவைப்பட்டது என்னுடைய சக்திக்கு உதவி பண்றேன். ஆனா நிறைய உதவி பண்ணணும்னா ஏதாவது ஒண்ணு வேணும் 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 வேணும்னு ஒரு தேடல் இருக்கும்போது தொண்ணூத்தி மூணாம் ஆண்டில் என் பார்வைக்கு தெரிந்த நாயகன் தளபதி விஜய், இன்றைக்கு தளபதி விஜய். அப்போ நான் தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு என்னை தளபதி, இன்றைய தளபதி அவரோடு இணைச்சுக்கிட்டேன். அங்கு எனக்கு கிடைத்த வாய்ப்புகள், அவரை பெற்றெடுத்த தந்தையார் தந்த ஊக்கம், அவர் ரொம்ப சோசியல் ஒர்க்ல அதிக ஆர்வம். என்னுடைய சமூக பணியின் குருநாதர் புரட்சி இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள். அவங்க தான் எனக்கு அந்த தொண்ணூத்தி நாலு.